Audio Jungle.
Hi guys, welcome to Muppadai Training Academy. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஜென்ரல் நாலேஜுக்கும் உளவியலுக்கும் சேர்த்து தான் ஒரு 25 கொஸ்டின்ஸ் போட போகிறோம். நாங்கள் ஆல்ரெடி 8 பார்ட் போட்டு அதுக்கான பிடிஎஃபும் சென்ட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அதுக்கு அடுத்தது வந்து பார்ட் ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்கு. இது 10th part ஆக்சுவலாக உங்களுக்கு. ஸோ இது வரையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 250 கொஸ்டின்ஸ் டோட்டலாக இருந்திருக்கும். ஸோ நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்கு போயிடலாம். ஸோ இந்த வீடியோஸும் கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்கும் உங்களுக்கு தனியாக. ஓகேங்களா? So the first question is, வல்லின உயிர்மை குறில் இடையின உயிர்மை நெடில் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனைன்னு கேட்டிருக்கான். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நமக்கு வந்து தமிழ்ல தெரியும் வல்லினம், இடையினம், மெல்லினம்னு 3 இனம் இருக்கு. ஓகேங்களா? எல்லாருக்குமே தெரியும். கசட தப்பற வல்லினம், என்ன இடையினம், எரள வெழல மெல்லினம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி 3 இனங்கள் இருக்கு. ஸோ அதுல உயிர்மை இது வந்து எவ்வளோ இருக்குன்னு கேட்டிருக்கான். உயிர்மை குறில் எழுத்துக்கள், நெடில் எழுத்துக்கள். குறில் எழுத்துக்கள்னா எப்படின்றதும் தெரியும், நெடில் எழுத்துக்கள்னா எதுன்றதும் தெரியும். ஸோ வல்லினத்தில் இருக்கக்கூடிய உயிர்மை குறில் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 30 எழுத்துக்களும், இடையினத்தில் இருக்கக்கூடிய உயிர்மை நெடில் எழுத்துக்கள் எத்தனை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 42 எழுத்துக்களும் இருக்கு. ஸோ வல்லினத்துல இதுல எல்லாத்துலயுமே 6 6 இருக்குங்க. மொத்தம் 18 உயிர்மை மெய்யெழுத்துக்களை 6 6 எழுத்தா பிரிச்சிருப்பாங்க. ஸோ அதுல வந்து குறில்ல எத்தனை இருக்கும்? மொத்தமா 30 இருக்கும். அந்த கசர தப்பரம்லாம் வரும்ல. ஸோ அதுல வர்றது கா சா அந்த மாதிரிலாம் வரும். தான் வந்து அது நெடில் ஆயிடும். ஸோ சா, அதுக்கப்புறமா சி அந்த மாதிரி வர்றது. அதை வச்சு கால்குலேட் பண்ணும்போது இது ஒரு 30, அது ஒரு 42 வரும். ஓகேங்களா? சரி, அடுத்தது இரண்டாவது கொஸ்டின், வினையே ஆடவர்க்கு உயிரே என்று கூறும் நூல் எது? அதாவது வந்து நம்ம செய்யற வினை தான் வந்து ஆடவர்கள்னா ஆண்மகன்கள், அவர்களுக்கெல்லாம் உயிராக அமையக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா குறுந்தொகை. அந்த நூல் தான் சொல்லியிருக்கோம். ஸோ வேலை செய்யறது தான் ஆண்மகனுக்கு ஒரு உயிரான ஒரு விஷயம் அது. அடுத்தது the offspring of eagle is eagle. இது வந்து ஒரு முக்கியமான கொஸ்டின். சில நேரங்களில் பல கொஸ்டின் பேப்பர்ஸ்லையும் கேட்டிருக்கான், பிசிலையும் கேட்ட கொஸ்டின் தான். எஸ்ஐ கொஸ்டின் பேப்பர்ஸ்ல 2-3 கொஸ்டின் பேப்பர்ஸ்ல கேட்டிருக்கான். So offspring of eagle is eaglet. ஓகேங்களா? The offspring of eagle is eaglet. அடுத்தது fourth question, y is equal to mx plus c என்பதன் வகை கெழு சமன்பாடு என்ன? இதுவும் ஒரு முக்கியமான கொஸ்டின். ஏன்னா இதுதான் வந்து ஒரு ஸ்லோப்பினுடைய ஈக்குவேஷன் சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்லோப்பினுடைய ஈக்குவேஷனை எப்படி வந்து டிஃபரன்ஷியல் ஈக்குவேஷனா எழுதுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா dy by dx equal to m. இதுதான் வந்து வகைக்கெழு சமன்பாடு. ஏன்னா இந்த கான்ஸ்டன்ட் டேர்ம் போயிடும். ஓகேங்களா? இதை டிஃபரன்ஷியல் எடுக்கும் போது dy, so dx எடுக்கும் போது டிஃபரன்ஷியல் ஆஃப் x எடுக்கும் போது நமக்கு என்னதான் மீறும்? m தான் மீறும், கான்ஸ்டன்ட் டேர்ம் போயிடும். ஸோ இது ஒரு முக்கியமான கொஸ்டின், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது கல்லீரல் அழற்சி எதனால் ஏற்படுகிறது? கல்லீரல்ன்றது எதனால் பாதிக்கப்படுகிறது? எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கணும். கல்லீரல் பாதிப்படைவது எதனால்னு பார்த்தீங்கன்னா மது அருந்துதல். ஆல்கஹாலிக் பர்சன் ஒருத்தர் வந்து சாராயம் குடிச்சிட்டே இருக்கான் அப்படின்னா அவனுக்கு எதை தான் ஃபர்ஸ்ட் டேமேஜ் ஆகும்? கல்லீரல் வந்து போயிடும். ஓகேங்களா? ஸோ மது அருந்துதல் நாட்டுக்கும் சரி வீட்டுக்கும் சரி எல்லாத்துக்கும் கேடான ஒரு செயல் தான். அடுத்தது இன்சுலினை சுரக்கும் செல் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ நமக்கு இன்சுலினை சுரக்கும் செல், ப்ரொடியூஸ் ஆகிற செல் எதுவாக இருந்தாலும் ரெண்டுமே ஒன்று தாங்க. ஆல்பா செல்களும் ப்ரொடியூஸ் பண்ணும், பீட்டா செல்களும் ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ ஆன்சர் ஏ மற்றும் பி இரண்டும். ஓகேங்களா? இன்சுலின் வந்து எங்க வருது தெரியும்னு சொல்லுவோம், பேன்க்ரியாக்கள்னு சொல்லுவாங்க. அங்கதான் வந்து இன்சுலின் வந்து சுரக்கச் செய்யும். ஓகேங்களா? பான்கிரியாக்கள். அடுத்தது செல்லின் உள்ளழுத்தத்தை டேஷ் கட்டுப்படுத்துகிறதுன்னு கேட்டிருக்கான். செல்லின் உள்ளழுத்தத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஒன்று எதுன்னு பார்த்தீங்கன்னா சைட்டோபிளாசம். ஓகேங்களா? செல்லுக்குள்ள இருக்கக்கூடிய சைட்டோபிளாசம் தான் உள்ளழுத்தத்தை கட்டுப்படுத்துகிறது. நெக்ஸ்ட், இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஏன்னா ஆங்கிலோ மைசூர் வார்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷ்ல சொன்னீங்கன்னா ஆங்கிலோ மைசூர் வார்னு சொல்லுவாங்க. So first Mysore war, second Mysore வார்லாம் நடந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுல தேர்டு இங்க கேட்டிருக்கிறது எத்தனாவது Mysore war? Third Anglo Mysore போர் நடைபெற்ற ஆண்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா 1790ல இருந்து 1792 வரையும் நடந்துச்சு. ஓகேங்களா? கிபி கிறிஸ்தவர்களுக்கு பின்னர். ஓகேங்களா? ஸோ அடுத்தது 9th question, அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் நடைபெற்ற நாள் எதுனா நமக்கு சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி வருஷம் தான் அது நடைபெற்றது. ஸோ முன்னாடி வருஷத்துல எப்ப நடைபெற்றதுன்னு பார்த்தீங்கன்னா 9ஆம் தேதி டிசம்பர் மாசம் 1946. ஓகேங்களா? 9ஆம் தேதி டிசம்பர் மாசம் 1946 தான் அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டமானது நடைபெற்றது. ஸோ 10th question, அரசியலமைப்பு சட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள நெருக்கடி நிலைகளின் எண்ணிக்கை. அதாவது சில அரசியலமைப்புன்றது கான்ஸ்டியூஷன் எல்லாருக்குமே தெரியும். அந்த கான்ஸ்டியூஷன்ல சில எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா இந்த இதெல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அது எத்தனை நிலையின் எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா 3. அது என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க. ஆர்டிகல் 352, இன்னொன்று ஆர்டிகல் 356, இன்னொன்று ஆர்டிகல் 360. ஓகேங்களா? இந்த 3 தான் இந்த நெருக்கடி நிலை. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நேஷனல் எமர்ஜென்சி, தேசிய அளவில் எதனா ஒரு எமர்ஜென்சி தேவைப்பட்டுச்சுன்னா ஆர்டிகல் 352 பயன்படுத்துவாங்க. இது ஸ்டேட் எமர்ஜென்சி. அதாவது ஒரு மாநிலத்தில் இப்போ 2 கட்சி இருக்கு, நமக்கு அதிமுக திமுக 2 கட்சி இருக்குன்னா, ஸோ 2 பேர்ல மெஜாரிட்டி யாருமே காமிக்கல, 2 பேருக்கும் சண்டை வருது, யார் ஆட்சி அமைக்கிறதுன்னு பெரிய சண்டை வருதுன்னா அப்போ ஸ்டேட் எமர்ஜென்சியான ஆர்டிகல் 356 எடுத்துட்டு வந்து பிரசிடென்ட் ரூல் எடுத்துட்டு வந்துருவாங்க. யாரும் வேணாம், வீட்டுக்கு போங்க 2 பேருமே, பிரசிடென்ட் ரூல் குடியரசுத் தலைவர் ஆட்சி வந்து நடைமுறைக்கு எடுத்துட்டு வரும். ஸோ இது ஆர்டிகல் 356, இது வந்து ஸ்டேட் எமர்ஜென்சி. ஆர்டிகல் 360 என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல் எமர்ஜென்சி, பொருளாதார நெருக்கடிக்காக பயன்படுத்துறது. ஓகேங்களா? பொருளாதார நெருக்கடி. அப்போ மூணுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஆர்டிகல் எதுக்குன்னு கூட கேட்கலாம். Article 352 for national emergency, article 356 for state emergency, article 360 for financial emergency. அடுத்தது 11வது கேள்வி ஒரு முக்கியமான கேள்விதாங்க. மூன்றடுக்கு பஞ்சாயத்து ராஜ் முறையை பரிந்துரை செய்த கமிட்டி என்ன கமிட்டின்னு கேட்கறான். ஸோ மூன்றடுக்கு பஞ்சாயத்து ராஜ் முறையை பரிந்துரை செய்த கமிட்டி பல்வந்த் ராய் மேத்தா கமிட்டி, அவங்களுக்கு தான். ஓகேங்களா? அடுத்தது வான்டேகிராஃப் இயற்றியின் செயல்பாடு எதன் அடிப்படையில் அமைந்துள்ளது? ஸோ வான்டேகிராஃப் ஜென்ரேட்டர்னு ஒன்று படிச்சிருப்பீங்க. இது 11th science question தான் ஆக்சுவலா. ஸோ நீங்க படிச்சிருப்பீங்க. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாட்டிக் இண்டக்ஷன். ஓகேங்களா? அது பிரின்சிபல், எதோட பிரின்சிபல்? ஸ்டாட்டிக் இண்டக்ஷன் தான், எலக்ட்ரிக் ஸ்டாட்டிக் இண்டக்ஷன். ஸோ நிலை மின் தூண்டல் தமிழ்ல சொல்ல போனா. ஓகேங்களா? நிலை மின் தூண்டல்.
ஸோ 13th question என்னன்னு பார்த்தீங்கன்னா, மண்ணில் டேஷ் கலப்பதன் மூலம் வேரை தாக்கும் பூச்சிகளை கட்டுப்படுத்தலாம். ஸோ வேரை தாக்கக்கூடிய பூச்சிகளை கட்டுப்படுத்தலாம் எதை கலக்கிறது மூலமானு பார்த்தீங்கன்னா குளோரோஃபைரிபாஸ். குளோரோனாலே வந்து என்னது அது கெமிக்கல் பவுடர் சொல்றீங்களா, குளோரின் பவுடர்னு சொல்றீங்களா, அந்த குளோரின் பவுடர். இப்போ குளோரின் பவுடர் மண்ணில் தெளிக்கிறது மூலமா வைரஸ் அதெல்லாம் எதுவும் வராதுன்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி தான் மண்ணிலையும் தூவனா என்ன வராது, பூச்சிலாம் எதுவும் போயிட்டு வேற கடிக்காது. ஓகேங்களா? அடுத்தது 14th question, தாவரம் மற்றும் விலங்குகளுக்கு இடையேயான ஒரே எல்லைக்கோட்டில் உள்ளது எதுன்னு பார்த்தீங்கன்னா யூக்ளினா. யூக்ளினா தான் ஒரே எல்லைக்கோட்டில் உள்ள இது. அது வந்து நம்ம என்னன்னு சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா பாக்டீரியம் கூட சொல்லலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் 15th question, எந்த பருவ காலத்தில் கருவின் தசைகளும் எலும்புகளும் நன்றாக உருவாகின்றன? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கரு வந்து உருவாயிட்டு ஏதோ பருவ காலம் வரும், அந்த பருவ காலத்தப்ப தான் நமக்கு தசைகள் எலும்புகள் எல்லாம் தோன்ற ஆரம்பிக்கும் ஒரு கருவில். அது எந்த பருவ காலம்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் பருவ காலத்தில் தான். புரியுதுங்களா? ஸோ இதுவரையும் ஜென்ரல் நாலேஜ் கொஷின்ஸ் முடிஞ்சிடுச்சு. ஓரளவுக்கு கொஞ்சம் சயின்ஸ்லேருந்து கொஞ்சம் டெப்த்தாக எடுத்துட்டு இருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜி கொஷின்ஸ் போக போகுது. ஸோ சைக்காலஜி கொஷின்ஸ்ல ஒரு படம் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தினுடைய டேட்டாவை வச்சு தான் நமக்கு என்ன பண்ண போறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கொஷின்ஸே கேட்க போறான். ஸோ அந்த கொஷினுக்கு ஆன்சர் பண்ணணும். ஸோ முதல்ல பார்த்துக்குங்க, இந்த வருஷம் 2008ஆம் வருஷம் எவ்வளோ ப்ராஃபிட் அடைஞ்சிருக்காங்கன்னா 25 லட்சம் ரூபாய். இங்க சொல்லியிருக்காங்க பாருங்க, ப்ராஃபிட் இன் லேக்ஸ்ன்னு சொல்லியிருக்கான். ஸோ லாபம் இன் லட்ச கணக்குலன்னு சொல்லியிருக்கான் ஒரு கம்பெனில. 2009ல 10 லட்சம், 2010ல 15 லட்சம், 2011ல 15 லட்சம், 2012ல 25 லட்சம், 2013ல 30 லட்சம். இது வந்து தரவுன்னு சொல்லுவாங்க. நமக்கு வந்து கொடுத்துருக்கிற டேட்டா தரவு. இதை வச்சு கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்லணும். ஸோ ஃபர்ஸ்ட் கேள்வி என்ன கேட்டிருக்கான்னு பார்த்தீங்கன்னா, 2011ஆம் ஆண்டிலிருந்து 2013ஆம் வரைக்கான விற்பனை அதிகரிப்பு சதவிகிதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்கான். ஸோ நம்ம படத்தை பாருங்க, 2013ல 15 லட்சம் வித்திருக்கான், 2011ல 15 லட்சம் வித்திருக்கான், 2013ல 30 லட்சம் வித்திருக்கான். அப்ப விற்பனை அதிகரிச்சிருக்கு. உங்களுக்கே தெரியுது, 15 லட்சத்துல இருந்து 30 லட்சம் லாபம் ஈட்டிருக்காங்க, கண்டிப்பா விற்பனை அதிகரிச்சிருக்கு. அந்த விற்பனை அதிகரிப்பு சதவீதத்தில் காண்கன்னு சொல்லியிருக்கான். அவ்வளவுதான். ஸோ இந்த மாதிரி கேள்வி கேட்டா இந்த வருஷத்துல இருந்து இந்த வருஷம் கொடுத்துருக்காங்களா, உடனே அந்த ரெண்டு நம்பரும் எடுத்துக்கோங்க. ஒன்னு 30, இன்னொன்று 15. ஓகேங்களா? ஸோ அது ரெண்டுத்தையும் கழிச்சுக்கோங்க. புரியுதா? டேட்டா வந்து பெருசுலேருந்து சின்னதை கழிச்சுக்கோங்க. கழிச்சுட்டு இங்க என்ன கேட்டிருக்கான், அதிகரிப்பு சதவீதம், மோர் இன்க்ரீஸ் பர்சன்டேஜ் கேட்டிருக்கான். அப்போ இன்க்ரீஸ் பர்சன்டேஜ் கேட்டிருந்தா இந்த ரெண்டு நம்பர்ல எது சின்ன வேல்யூ அது போடணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மோர்னு கேட்டா நம்ம போட போறது ஸ்மால் வேல்யூ, லெஸ் குறைப்புன்னு கேட்டிருந்தா நம்ம போட போறது பிக் வேல்யூ. ஓகேங்களா? ஸோ இதுல நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இது ரெண்டுத்துல எது சின்ன வேல்யூ, 15 தான். அப்போ 15ஆல வகுத்து சதவீதத்துல சொல்லணும்னா நம்ம என்ன பண்ணணும், 100ஆல பெருக்கணும். ஓகேங்களா? 30ல 15 போச்சுன்னா என்னங்க, 15. ஸோ 15 × 15 × 100. ஸோ இதை அடிச்சா 1. 1 × 100 என்னங்க, 100%. அப்போ எவ்வளவு சதவீதம் அதிகரிச்சிருக்கு, 100% அதிகரிச்சிருக்கு. அதாவது 15ன்ற நம்பர் அப்படியே டபுள் ஆயிருக்கு. அப்போ 100% விற்பனை வந்து அதிகமாகிருக்கு. புரியுதா? ஓகே.
அடுத்தது 17வது கொஸ்டின், 2009ஆம் ஆண்டிலிருந்து 2010 வரைக்கான விற்பனை அதிகரிப்பு சதவீதம் என்னன்னு கேட்டிருக்கான். இங்கேயும் நமக்கு விற்பனை அதிகரிப்பு சதவீதம் தான் கேட்டிருக்கான். எங்க இருந்து எங்க? 2009ல இருந்து 2010. ஸோ அகைன் படத்தை போய் பாருங்க. 2009ல எவ்வளவு வித்துருக்காங்க? 10 லட்சம். இங்க பாருங்க, 2009ல 10 லட்சம், 2010ல 15 லட்சம். ஸோ நமக்கு அந்த ரெண்டு டேட்டா எடுத்துக்கிறேன். ஸோ ரெண்டு டேட்டா எடுத்துட்டு நான் என்ன பண்ண போறேன்? 15 - 10. ஸோ அதிகரிப்பு சதவீதம் போது நான் என்ன பண்ணணும்? சின்ன வேல்யூ போடணும். அப்போ சின்ன வேல்யூ 10 இன்ட்டு 100. ஸோ 15ல் 10 போச்சுன்னா 5/10 இன்ட்டு 100. ஸோ 10வது வாய்ப்பாட்டில் இது ஒரு முறை, இது 10 முறை. ஸோ ரெண்டுத்தையும் பெருக்குன்னா 50%. So answer 50%. Okay, அடுத்தது 18th question, 2008லிருந்து 2009 வரையில் விற்பனை குறைவு சதவீதம். இங்க பாருங்க, நான் அதிகரிப்பு சொல்லியிருந்தேன் இவ்வளவு நேரம். இப்போ இந்த கேள்வியில் என்ன கேட்டிருக்காங்க? குறைவுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ அகைன் படத்துக்கு போங்க. 2008 2009 சொல்லியிருக்கான். ஸோ 2008ல எவ்வளோங்க? 25 லட்சம். 2009ல 10 லட்சம். பாருங்க, குறைஞ்சிருக்கு. அதுதான் விற்பனை குறைஞ்சிருக்கு, அதனால தான் குறைவு சதவீதம் கேட்டிருக்கான். ஸோ ஆன்சர் நம்ம போய் போடலாம் 25 10. ஸோ ஓகேங்களா? ஸோ பெரிய நம்பர்ல இருந்து சின்ன நம்பரை கழிங்க. ஸோ குறைவுனா நான் என்ன வேல்யூ போட சொன்னேன்? ரெண்டு நம்பர்ல எது பெருசோ அதுதான் போடணும். ஸோ 25 தான் பெருசு, போட்டு இன்டூ 100. 25ல 10 போச்சுன்னா எவ்வளோங்க? 15. ஸோ 15 டிவைடட் பை 25 இன்ட்டு 100. 25வது வாய்ப்பாட்டில் இது ஒரு முறை, 100 4 முறை. 15 நாள் எவ்வளோங்க? 60. So 60%. So answer option is A. So அடுத்தது 19th question என்ன கேட்டிருக்கான்னு பார்த்தீங்கன்னா, 2010ற்கும் 2013ற்கும் உள்ள விற்பனை விகிதம் என்ன? ஓ, ரேஷியோ கேட்டிருக்கான். 2010ல எவ்வளோ வித்திருக்கான், 2013ல எவ்வளோ வித்திருக்கான், இதற்கான ரேஷியோ கேட்டிருக்கான். போய் மறுபடியும் டேட்டா பார்த்துட்டு வந்துடலாம் நம்ம. ஓகேங்களா? ஸோ டேட்டா பாருங்க. 2010ல எவ்வளோ வித்திருக்கான்னா 15, 2013ல எவ்வளோ வித்திருக்கான்னா 30. ஸோ இது ரெண்டுத்துக்கும் உள்ள விகிதம் கேட்டிருக்கான். ஓகேங்களா? ஸோ 2010ல 15 லட்சம், 2003ல 30 லட்சம் வித்திருக்கான். ஸோ இது ரெண்டுத்துக்கும் உள்ள விகிதம்னா இது நம்ம ஒரு காமனா எந்த வாய்ப்பாட்டில் வகுப்படுதோ அதில் அடிக்கணும். ஸோ ரெண்டுமே பாருங்க, 15வது வாய்ப்பாட்டில் வகுப்புறோம். இது 15வது வாய்ப்பாட்டில் ஒரு முறை, இது ரெண்டு முறை. ஸோ ஆன்சர் 1:2. புரியுதுங்களா? போலாங்களா? நெக்ஸ்ட் 20th question, பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்கவும். பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்கவும். ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா சகோதரின்னு கொடுத்துருக்கான், மகள் கொடுத்துருக்கான், அத்தை கொடுத்துருக்கான், மருமகன் கொடுத்துருக்கான். எது வந்து பொருந்தாததுன்னு பார்த்தீங்கன்னா மருமகன். ஏன்னா இது எல்லாமே லேடிஸ் ஜெண்டர், அது மட்டும்தான் மேல் ஜெண்டர். ஓகேங்களா? குட். 21வது கேள்வி. 21வது கேள்வி வந்து ஒரு முக்கியமான கேள்வி. வேலை மற்றும் நாட்கள்ல இருந்து கொடுத்துருக்கேன். ஸோ ஏபிசி ஒரு வேலையை முறையே 6, 9 மற்றும் 18 நாட்களில் முடிக்கின்றனர். அப்போ ஏ வந்து 6 நாள் செய்யறான், பி வந்து 9 நாள் செய்யறான், சி வந்து 18 நாள் செய்யறான். ஓகேங்களா? இதெல்லாம் அவங்க முடிக்கிற நாள். அவர்கள் அனைவரும் சேர்ந்து வேலை செய்ய ஒரே நாளில் ஏ மற்றும் பி விலகுகின்றனர். அப்ப இவங்க 3 பேரும் சேர்ந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா ஒரே நாள்ல 1 டேக்கு அப்புறமா யாரும் யாரும் போயிடுறாங்கன்னா ஏவும் பியும் போயிடுறாங்க வேலையை விட்டு. அப்படின்னா மிச்சம் இருக்கிற வேலையை சி எத்தனை நாள்ல முடிப்பான்? கேள்வி புரியுதுங்களா? ஏ 6 நாள்ல செய்வான் ஒரு வேலையை, பி 9 நாள்ல செய்வான், சி 18 நாள்ல செய்வான். தனித்தனியா செஞ்சா இப்போ இவங்க எல்லாரும் சேர்ந்து செய்யறாங்கன்னா அது வேலை கண்டிப்பா சீக்கிரமா முடிஞ்சிடும். முடியுது. ஆனா இவனுங்க சேர்ந்து செய்யும் பொழுது ஒரே நாள்ல ஏவும் பியும் சியை பார்த்துட்டு நீ ரொம்ப சோம்பேறியா இருக்க, நான் கிளம்புறேன்டான்னு கிளம்பிடுறானுங்க. கிளம்பிட்ட உடனே சி மிச்சம் இருக்கிற வேலையை எவ்வளவு நல்லா முடிப்பான்? இதுதான் கேள்வி. இதுக்கு நம்ம எல்சிஎம் எடுத்து தாங்க கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் இந்த 3 நம்பருக்கும் எல்சிஎம் எடுத்துக்கலாம். இந்த 3 நம்பருக்கும் எல்சிஎம் என்னன்னு பாத்தீங்கன்னா 18 தான். ஏன்னா 18 நான் எல்சிஎம்மா எடுத்தா 18 6வது வாய்ப்பாட்லையும் வரும், 9வது வாய்ப்பாட்லையும் வரும், 18வது வாய்ப்பாட்லையும் வரும். அப்போ பொதுவாக அடிபடுற ஒரு நம்பர் தான் எல்சிஎம். அப்போ இதுல இருக்கிறது பெரிய எண் 18, நான் 18 எடுக்கிறேன். அப்போ எல்லா வாய்ப்பாட்டிலும் அது வர்றதுனால அதுதான் எனக்கு எல்சிஎம். ஸோ இதுக்கெல்லாம் ஷார்ட்கட் இருக்கு. நான் ஷார்ட்கட்டுக்கு ஒரு வீடியோவும் போடுறேன். ஸோ 18 6வது வாய்ப்பாட்டில் எத்தனை முறை வரும்? 3 முறை வரும். 9வது வாய்ப்பாட்டில் 2 முறை வரும். 18வது வாய்ப்பாட்டில் 1 முறை வரும். ஸோ அப்போ இதுதான் அவர்கள் செய்யக்கூடிய வேலைகள். ஸோ இதை நம்ம அடிச்சிடலாம். முதல்ல இதை அடிச்சிடலாம். ஸோ மேலே இருக்கிறதெல்லாம் கூட்டினா 6/18. ஸோ இதை கண்டுபிடிச்சா 18/6 அடிச்சா எத்தனை நாளுன்னு பார்த்தீங்கன்னா 3 நாள். அப்போ டோட்டல் வேலையை இவங்க 3 பேரும் சேர்ந்து செஞ்சிருந்தா 3 நாள்ல முடிச்சிட்டு இருப்பாங்க. புரியுதுங்களா? ஆனா இவங்க தான் என்ன பண்ணிட்டாங்க, ஒரே நாள்ல ஏவும் பியும் கிளம்பிட்டாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏ ஒரு நாளைக்கு 3 பங்கு வேலை செய்வான். அதாவது வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்ப 18 செங்கல் அடுக்கணும்னு வச்சுக்கோங்க. 18 செங்கல் அடுக்கணும்னா ஏ ஒரு நாளைக்கு 3 3 செங்கலா அடுக்குனா 18 செங்கலை 6 நாள்ல அடுக்கி முடிச்சிடுவான். பி ஒரு நாளைக்கு 2 2 செங்கலா அடுக்குனா 18 செங்கலை 9 நாள்ல அடுக்கி முடிச்சிடுவான். ஆனா அந்த சி சோம்பேறி வந்து ஒரு நாளைக்கு ஒரு செங்கல் தான் அடுக்குவான். அதனாலதான் அவனுக்கு 18 நாள் தேவைப்படுது. புரியுதுங்களா? அப்ப 18 செங்கல் அடுக்கிறது டோட்டல் வேலை. ஸோ இவங்க 3 பேர்ல ஏ 3 செங்கல் அடுக்குவான், பி 2 செங்கல் அடுக்குவான், சி 1 செங்கல் தான் அடுக்குவான். இப்ப ஒரு நாள் தானே எல்லாரும் சேர்ந்து வேலை செஞ்சிருக்காங்க. அப்ப முதல் நாள் எல்லாரும் சேர்ந்து வேலை செஞ்சிருந்தா 3 + 2 + 1 6 செங்கல் அடுக்கி முடிச்சிட்டு இருப்பாங்க. அப்ப 1 டே 6 செங்கல் அடுக்கி முடிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ இப்போ வந்து எல்லாருமே கிளம்பிட்டாங்க வேலையை விட்டு, யாரும் ஏவும் பியும் கிளம்பிட்டாங்க. அப்ப நமக்கு மிச்சம் எத்தனை செங்கல் அடுக்க வேண்டியது இருக்கு? 18ல 6 போச்சுன்னா 12 செங்கல் அடுக்க வேண்டியிருக்கு. சீனுடைய கெப்பாசிட்டி என்னங்க? ஒரு டேக்கு அவன் ஒரு செங்கல் தான் அடுக்குவான். அப்ப 12 செங்கல் அவன் எத்தனை நாள் அடுக்கியிருப்பான்? 12 நாள்ல டெஃபினட்டா அடுக்கி தான் இருப்பான். ஸோ ஆன்சர் 12 டேஸ். புரியுதுங்களா? ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். விடுபட்ட வார்த்தையை கண்டுபிடிக்கவும். GHI கண்டினியூஸா எழுதியிருக்காங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கண்டினியூஸா எழுதியிருக்காங்க. இங்க ஒரு வார்த்தை மிஸ் ஆயிருக்கு. அடுத்து TUV BCD. சரி, இது எங்க வரும்ன்றதை விட முதல்ல இது ரெண்டுத்துக்கும் நடுவில் எவ்வளவு எழுத்துக்கள் கேப் இருக்குன்னு பார்த்தலாம். விக்கு நடுவில் WXYZA. Okay, 5 letter gap இருக்கு. ஓகேங்களா? 5 லெட்டர் கேப் இருக்கு. மேபி இது நடுவில் அதே 5 லெட்டர் கேப் வச்சிருக்கலாம், அல்லது 4 லெட்டர் வச்சிருக்கலாம். ஸோ இங்க 4 வச்சிருந்தா இங்க 3 வச்சிருக்கலாம். ஸோ நம்ம வந்து செக் பண்ணி பார்த்தலாம். ஹெச்சுக்கு ஐ அடுத்தது JKLN 3 letter விட்டுட்டு என்ன எழுதிருக்கலாம்? MNO. MNO ஆப்ஷன்ல இருக்கா? ஓகே, குட், MNO இருக்கு. ஸோ MNO அடுத்து நம்ம 4 லெட்டர் ஆப்ஷன் விட்டு பார்க்கலாம். PQR விட்டால் தான் TUV கண்டினியூஸாக வருது. அப்போ இந்த ஆர்டர் தான் வச்சிருப்பான். 3 லெட்டர், 4 லெட்டர், 5 லெட்டர் கேப் விட்டுருப்பான். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் வந்து MNO தான். So answer option A. அடுத்தது ஏப்ரல் 27 வியாழக்கிழமை. ஓகேங்களா? ஏப்ரல் 27 வியாழக்கிழமை மிஸ்டி தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடுகிறார். அப்போ ஏப்ரல் 27ஆம் தேதி மிஸ்டின்னு ஒரு பொண்ணு வந்து அவங்க பர்த்டேவை கொண்டாடுது. எனில் அக்டோபர் 27ஆம் தேதி, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அக்டோபர் 27ஆம் தேதி பிறந்த ஆராத்யா எந்த கிழமை கொண்டாடி இருப்பாருன்னு கேட்கறான். ஃபர்ஸ்ட் நமக்கு இது இதுல எவ்வளோ நாள் கழிச்சு கேட்கறான்றதை கண்டுபிடிச்சிடலாம். மொத்தம் ஏப்ரல்ல எத்தனை நாள்? 30 நாள். அதுல 27ஆம் தேதியில இருந்தா நமக்கு கணக்கு வேணும். அப்ப இதுக்கு முன்னாடி இருக்கிற நாள்லாம் விட்டுருங்க. 27ஆம் தேதியிலிருந்து கணக்கு எடுத்துக்கிட்டா ஏப்ரல்ல மொத்தம் 4 நாள் கணக்கு எடுத்துக்க போறோம். ஸோ ஏப்ரலுக்கு அடுத்த மாசம் மே மாசம், மேல 31. இது ஏப்ரல் கணக்குங்க, இது மே. அடுத்தது மேக்கு அடுத்தது June 30, July 31, August 31, next August 31 வந்துச்சுங்களா. அடுத்தது செப்டம்பர் 30. அக்டோபர்ல எத்தனை நாள் இருந்தால் போதும் நமக்கு? 20 நாள் இருந்தால் போதும். ஏன்னா அந்த 20ஆம் தேதி தான் என்ன கிழமைன்னு கண்டுபிடிக்க போறோம். ஸோ இதெல்லாம் கூட்டுங்க. 4 1 5 6 7 3 3 9 12 5 5 1 2 17. அப்போ 177வது நாள் என்னன்னு கேட்டிருக்கான். அப்போ முதல் நாள் ஏப்ரல் 27, அது என்ன கிழமையா இருந்திருக்கு? வியாழக்கிழமையா இருந்திருக்கு. இதுதான் முதல் நாள், ஃபர்ஸ்ட் டே. நம்மளை கேட்கறது அவன் எத்தனாவது டே? 177வது நாள் என்னன்னு கேட்டிருக்கான். அப்போ 177 நீங்க என்ன பண்ணுங்க, டிவைட் பை 7 அடிங்க. 2 3 மீந்திருக்கும், 25 வீக்ஸ். அப்போ 26 வாரம் கழிச்சு, 25 வாரம் கழிச்சிருக்கும், 2 நாள் எக்ஸ்ட்ரா இருந்திருக்கும், 2 வந்து ரிமைண்டரா இருந்திருக்கும். ஸோ 2 டேஸ். ஓகேங்களா? ஸோ 25 வாரம்னு பார்க்கும்பொழுது முதல் நாள் வியாழக்கிழமையா இருந்தா ஏழாவது நாள் என்னவா இருந்திருக்கும்? 7th டே புதனா இருந்திருக்கும். ஓகேங்களா? அப்போ 25 வாரமும் 25 வீக்ஸும் நமக்கு எதுல தான் முடிஞ்சிருக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்த புதன்கிழமையில தான் முடிஞ்சிருக்கும். ஸோ எக்ஸ்ட்ரா நமக்கு ரிமைண்டர் என்ன வந்துச்சு? 2 வந்துச்சா? அப்போ 2 நாள் எக்ஸ்ட்ரா தான். அந்த 177 கண்டுபிடிச்சா 2 நாள் எக்ஸ்ட்ரா வந்திருக்கும். ஸோ புதன்கிழமை முடிஞ்சது, ரெண்டாவது நாள் என்ன? வியாழன் வெள்ளி. அப்போ புதன்கிழமை முடிஞ்சு ரெண்டாவது நாள் வியாழன் வெள்ளி. ஸோ ஆன்சர் is வெள்ளி, வெள்ளிக்கிழமை. ஓகேங்களா? ஸோ அடுத்தது 3 மணிகள் 5 நிமிடம், 6 நிமிடம் மற்றும் 12 நிமிடம் இடைவேளையில் அடிக்கிறது. ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு மணியும் எத்தனை எத்தனை நிமிஷம் இடைவேளை? 5, 6, 12 நிமிஷம் இடைவேளையில் அடிக்கிறது. அவை சரியாக மதியம் 12 மணிக்கு ஒன்னா அடிச்சிடுச்சு. ஓகேங்களா? 12 மணிக்கு ஒன்னா அடிச்சிச்சு. திருப்பி எப்போ ஒன்னா அடிக்கும்னு கேட்டிருக்கான். ஸோ இதுக்கு எல்சிஎம் எடுக்கணும். நான் ஆல்ரெடி சொன்ன இந்த மாதிரி கணக்கு கேட்டாலே எல்சிஎம் தான் எடுக்கணும். ஸோ இப்போ இதுக்கு எல்சிஎம் எடுங்க. ஸோ 6th table எடுத்தா இது 1 டைம், இது 2 டைம், 5 அப்படியே வரும். ஸோ இதுக்கு எல்சிஎம் எடுத்தா 5 டைம்ஸ். ஸோ 1 1 2. திருப்பி எல்சிஎம் 2ல எடுத்து கூட 1 1 1. உங்களுக்கு பேசிக்காகவே சொல்லித்தரேன். இப்போ 6 5 பேருக்குன்னா 30, 30 2 60. அப்போ இதுக்கு எல்சிஎம் என்ன வந்துச்சு? 60 வந்துச்சு. ஸோ 60 நிமிஷம் கழிச்சு தான் திருப்பி எல்லா பெல்லும் ஒன்றா அடிச்சிருக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, 60 நிமிடம் கழித்து தான். இப்போ எல்லாம் 12 மணிக்கு ஒன்றா அடிச்சிருக்குன்னா 12 மணிலேருந்து 60 நிமிஷம் கழிச்சா எத்தனை மணி? 1 மணி. அப்போ திருப்பி எல்லா பெல்லும் எப்போ ஒன்றா அடிக்கும்? 1 மணிக்கு கண்டிப்பாக ஒன்றா அடிச்சிடும். ஓகேங்களா?
அடுத்து லாஸ்ட் கொஸ்டின், 25th question, சிம்பிளான ஒரு கொஸ்டின். இந்த நம்பருடைய வர்க்க மூலம், வர்க்க மூலம்னா ஒன்றும் இல்லை, ஸ்கொயர் ரூட் கேட்டிருக்கான். ஓகேவா? ஸ்கொயர் ரூட் நல்லா பாருங்க, ஒரு நம்பர் வந்து 5ல் முடிஞ்சிருக்கு. ஓகேங்களா? 18225 5ல் முடிஞ்சிருந்தா கண்டிப்பா அது ஏதோ ஒரு 5ல் முடியக்கூடிய ஒரு நம்பருடைய ஸ்கொயராக தான் இருக்கணும். இப்போ நான் ஒரு 3 டிஜிட் போடுறேன். ஏன்னா 10,000 தாண்டினாலே, நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, 10,000 தாண்டினாலே 10,000ன்றது தான் 100 ஸ்கொயர். 10,000 தாண்டினாலே அது 3 டிஜிட் உள்ள ஒரு நம்பருடைய ஸ்கொயர் வேல்யூ தான். அதனால தான் நான் 3 டேஷ் போட்டுக்கிட்டேன். ஸோ கடைசி டேஷ் என்ன வரும்னு கண்டுபிடிச்சிட்டேன். 5ல் முடியறதுனால கண்டிப்பாக இது ஏதோ 5 நம்பருடைய ஸ்கொயர் தான் வரும்னு சொல்லிட்டேன். ஸோ அங்கே 5 போட்டுக்கிட்டேன். இந்த முன்னாடி இருக்கிற 2 டேஷ் தான் என்ன வரும்ன்றதை நான் கண்டுபிடிக்கணும். எப்பவுமே ஸ்கொயர் ரூட் கேட்டால் இந்த கண்டுபிடிச்சிட்டிங்களா கடைசி டிஜிட்டை வச்சு அது பக்கத்தில் இருக்க நம்பரை அடிச்சிடுங்க. இந்த நம்பரை மட்டும் பாருங்க, 182. இந்த 182 எந்த ஸ்கொயர் வேல்யூக்கு கிட்ட இருக்குன்னு பாருங்க. இப்போ 13 ஸ்கொயர் வந்து 169, 14 ஸ்கொயர் வந்து 196. இது ரெண்டுத்துக்கும் நடுவில் தாங்க 186 வரும், 182 வரும். சொல்றது புரியுதுங்களா? 13 ஸ்கொயர் 169, 14 ஸ்கொயர் 196. இது ரெண்டுத்துக்கும் நடுவில் தான் என்ன வரும்? 182ன்றதே வரும். அப்போ இது ரெண்டுத்துல எது சின்ன நம்பரோ அதை தூக்கி அந்த டேஷ்ல போட்டுக்கோங்க. இது ரெண்டுத்துல எது சின்ன நம்பர்? 13. ஸோ 13 போட்டுக்கோங்க. அப்போ 135 ஸ்கொயர் தான் என்ன? 18225 ஆகும். ஓகேங்களா? புரியுதுங்களா? சரி, ஓகே. ஸோ நான் ஸ்கொயருக்கும் ஸ்கொயர் ரூட்டுக்கும் கண்டுபிடிக்கிறதுக்கு ஷார்ட்கட் வீடியோவும் போடுறேன். ஓகேங்களா? அதையும் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க டவுட்ஸ் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. Thank you.